யூடியூப் ஆரம்பிச்சு மக்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு நினைச்சுதான் நான் ஆரம்பிச்சேன். நான் நினைச்சது நடந்தது ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆரம்பிச்சேன், கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைஞ்சு வந்தேன். ஒரு இடத்துல கடவுளே எனக்கு திசையை மாத்தி விட்டார், நீ இதை செய்யின்னு சொல்லி அதுபடி நான் போக ஆரம்பிச்சேன். இன்னைக்கும் சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன், கடவுள் என்னை எப்படி கொண்டு போகணுமோ அப்படி அதே வழியில கொண்டு போறார். ஓகேங்களா? அது வந்து இந்த பதிவுல உங்களுக்கு புரியலைனாலும் இனி அடுத்தடுத்து நான் வரப்போற பதிவுகளை உங்களுக்கு நான் என்ன சொல்ல வந்தேன்னு சொல்லி புரிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதனால இந்த யூடியூப்ல இருக்கிற யார் மேலேயும் எனக்கு பொறாமப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா எனக்கு சரி சமமா இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க மேல வந்து நான் பொறாமப்படலாம். அது பொறாம கூட இல்ல, போட்டி. நமக்கு சமமா அவங்க இருக்காங்க, அவங்கள விட நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் அப்படின்னு அவங்க கூட போட்டி போடணும். அதுதான் ஒரு ஆரோக்கியமோ தவிர பொறாம ஒருத்தர் மேல பட தேவையே இல்லை. அவங்களோட முயற்சி அவங்க முன்னேறி போறாங்க. நான் அப்படிதான் நினைப்பேன்.